இந்த மாதிரி ஒரு தடவை முருங்கைக்காய் தொக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. திரும்ப திரும்ப இதை தான் இதை மட்டும்தான் கேட்பாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை ஒரு ட்ரை பண்ணி பார்த்துருங்க. வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான முருங்கைக்காயை பாருங்கள், ஒரே சைஸாக நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம். பாருங்கள், தாளிப்புக்கு மூணு தக்காளி குட்டிட்டாக நறுக்கி வச்சுருக்கோம். வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நறுக்கிறது இருக்குது. கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டு பச்சை மிளகா குறுக்க நறுக்கி வச்சுருக்கோம். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். முருங்கைக்காய் தொக்கு ரெடி பண்ணுறதுக்கு முருங்கைக்காய் தொக்கு ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கடாயை காய வச்சுருக்கோம். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான எண்ணெய் சேர்த்ததும் கொஞ்சம் கடுகு பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கோம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இப்போ நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் நம்ம ரெண்டு மூணு பல்லு பூண்டு தட்டி வச்சிருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா நறுக்கி வச்சிருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம மூணு மூணு தக்காளி எல்லாம் வெட்டி வச்சிருக்கோம். அதையும் சேர்த்துக்கலாம். வெட்டி வச்சிருக்க தக்காளியை சேர்த்ததும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். இப்போ தக்காளி நல்லா மசிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒன்றரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி தூள் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. நல்லா வத வதக்கி விட்டுக்கலாம். அதோட நம்ம வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா அலசி கட் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். முருங்கைக்காய் நல்லா கிண்டி விட்டதும் இப்போ ஒரு அரை செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. நல்லா கிண்டி விட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வாக்கில் நம்ம மூடி வச்சு வேக விடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக இந்த முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. சூப்பராக முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். கொத்தமல்லி தழை வந்து நம்ம தூவி கொத்தமல்லி தழையை தரிச்சு நீங்கள் வீடியோ ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.